إله <سؤال> إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجينا برحمتك من القوم الكافرين دنيا تركوري الله في نلر يارغل سهو درخل ونجينا برحمتك من القوم الكافرين ينجل يريوا உன்னை நிராகரிக்க கூடிய அந்த கூட்டத்தார்களை விட்டு எங்களை காப்பாற்றுவாயாக எல்லாம் இறைவன் அத்தகைய நற்பாக்கியத்தை நமக்கும் நம் குடும்பத்தார்களுக்கும் நம் சந்ததிகளுக்கும் அல்லாஹ் வழங்குவானாக சகோதரர்களே அல்லாஹுவிடத்தில் ஒவ்வொரு நாளும் அவனுடைய அருளையும் அவனுடைய உதவியையும் கேட்டுக்கொண்டு இருப்பதைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான் அப்படி யாரு கேட்பாங்களோ அவங்களுக்கு கலாக்கதர்ல என்ன இருக்கோ அதுதான் அவனுக்கு என்ன படைக்கும் பொழுது கலாக்கதர் ஒரு அடியானுக்கு கிடைக்கும் ஆனா எந்த ஒரு அடியான் ஒவ்வொரு நாளும் அல்லாஹத்துல யான்னா உன்னுடைய உதவி எனக்கு வேணும் உன்னுடைய அருள் எனக்கு வேணும் உன்னுடைய ரஹமத்து எனக்கு வேணும் என்பதாக யார் வாய்விட்டு கேட்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அல்லா என்ன செய்வான் அவனுடைய அருளை அவனுடைய ரம்மத்தை அவனுடைய உதவியை அல்லாஹ் வணங்கும் அதை கேட்காதவருக்கு அல்லா கொடுக்க மாட்டான் பெருமநாள் சரலாட ஈஸ்வர சொல்றாங்க அல்லாஹ் தன்னுடைய அடியால் அவனிடத்துல வாய் விட்டு கேட்பதை தான் அல்ல பிரியப்படுறான் வாய் விட்டு கேட்பதை தான் அல்லா விரும்புறான் அதனால ஒவ்வொரு நாளும் அல்லாஹும் கூடத்துல ஒவ்வொரு வகையான பாதுகாப்பையும் ஒவ்வொரு வகையான உதவியையும் கேட்டுக்கொண்டே இருப்பது அவசியமான ஒன்றாக இருக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியங்கள் நமக்கு நடக்குது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களே நமக்கு நடக்குது எல்லா நாளும் நல்லதும் இருக்காது எல்லா நாளும் கெட்டதும் இருக்காது அது மாறி மாறி எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பான் அதனால நல்லத நடந்தால் அதுல அல்லாவுடைய ரஹமத்தையும் அருளையும் கேட்கணும் தீயவைகள் நடந்தால் அதுல அல்லாவுடைய பாதுகாப்பு கேட்கணும் அல்லா நீ எனக்கு எந்த நல்லதை கொடுத்தாலும் கொடுக்கக்கூடிய நல்லதுல உன்னுடைய ரகமத்தை வணங்கு கொடுக்கக்கூடிய அந்த நல்லதுல உன்னுடைய அருளை எங்களுக்கு சேர்த்து கொடு அதே போன்று யாரா எந்த விதமான தீவினைகள் ஏற்பட்டாலும் நோய்வினைகள் ஏற்பட்டாலும் அதனுடைய பாதுகாப்பு எங்களுக்கு வேண்டும் என்பதாக ஒவ்வொரு நாளும் அல்லாஹுடத்துல கேட்பதன் மூலமாக அல்லாவுடைய உதவியை பெற முடியும் அப்படிப்பட்ட ஒரு குவானா இது கோமின் அந்த அல்லாஹுவின் நிராகரிக்கக்கூடிய அந்த திட்டத்தாடுகளுக்கு இறைவா எங்களை நீ சோதனையாக ஆக்குகிறாரு கோவில் யாரெல்லாம் உண்மை நிராகரிக்கின்றார்களோ யாரெல்லாம் அந்த